அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருச்செந்தூர் கோவிலில் சூரசம்காரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யும் ஒரு அரிய வீடியோ காட்சி தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பொதுவாக திருச்செந்தூரில் சூரசம்காரம் வெகு விமர்சையாக நடைபெறும் சிக்கல வேல் வாங்கிய முருக பெருமான் சூரபத்மனை அழிப்பதற்காக போருக்கு கிளம்புவார் அருள் வடிவமான முருகனை சூரனை வதம் செய்ய வதைக்க மனமில்லை இதனால வீரபாகு தலைமையிலான நவ வீரர்களை தூது அனுப்பனாகும் தேவர்களை சிறையில இருந்து விடுவிக்கும்படி அறிவுரை கூறியிருக்காரு வீரபாகு சூரனை ஆணவம் என்னும் பேரருள வடிவம் கொண்டு யாவரையுமே அழிக்க எண்ணினார் சூரபத்மனின் பிள்ளைகளான இருக்கக்கூடிய அனைத்துமே சூரபத்மன் இழந்தான் இறுதியில் மாயா போர் முறைகளை செய்ய தொடங்கியதாகும் கடல்ல சென்று உலகமெல்லாம் நிலை நிலைக்குழியும் வகையில் பெரிய மாமரமாக நின்றார் விற்கொண்டு எழுந்த முருகன் வேலாயத்தை ஏவி விட்டார் அந்த மாமரம் இரு கூறுகளாக சிதைந்து ஒரு பாதியே மயிலாகும் மறுபாதையை சேவலாகவும் மாற்றி கொண்டதாக சொல்லப்படுது சூரசம்காரம் என்றால் அசுரனாகிய சூரபத்மன் முருகப்பெருமான் கொன்றார் என பொருள் கொள்ளக்கூடாது உண்மையில சூரனை ஆட்கொண்டு பெருமாழ்வு தந்தார் அப்படின்னே சொல்லலாம் மகா கந்தசஷ்டி விழா ஆண்டுதோறும் முருகப்பெருமான் பக்தர்கள் முக்கியமாக திருவிழாவாக நடத்துகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்று துவங்குகிறது ஐப்பசி மாதம் பிரதமை இருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கக்கிழமை சூரசம்ஹாரம் வரை விரதமும் திருவிழாவும் நடைபெறும் ஐதீகத்தின் படி ஆறு நாட்கள் விரதமிருந்து இருந்து வழிபட்டால் முருகனின் அருளும் தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் பெற முடியும் என நம்பப்படுது அந்த வகையில முருகனின் அருள் கிடைக்க நம்ம என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொண்டு செய்வது நல்லது சிலர் பல காரணங்களால் முழு ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாமல் அவர்களுக்கான வசதி முறையும் இருக்கும் விரதம் இருக்க முடியாதவர்கள் மகா கந்த சஷ்டி தொடங்கி முதல் நாள் மற்றும் ஆறாவது நாள் சூரசம்காரம் நடைபெறும் நாள் கடைபிடித்து முருகப்பெருமான வழிபடலாம் மற்ற நாட்கள்ல தினசரி காலை மற்றும் மாலை நேரங்கள்ல முருகப்பெருமான் படத்திற்கு விலக்கு ஏற்றி அவருக்கான பாடல்கள் பாடி கவசங்களை பாராயணம் செய்து வழிபாடு செய்யலாம் ஆறாவது நாள்ல சூரசம்ஹாரம் முடிந்து ஏழாவது நாள்ல முருகப்பெருமான் மற்றும் தெய்வானையின் திருமணம் நடைபெறும் விழா நீடிக்கிறது இதனால் விரதம் இருக்க முடியாத நாட்களிலும் தேவையான வழிபாடு மற்றும் தர்மம் பூர்த்தியாகவும் நடைபெறுவதாக சொல்லப்படுது பொதுவாக கந்த சஷ்டி விழா நாற்பத்தி எட்டு நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் விரதம் என பக்தர்களின் வசதிக்கேற்ப கடைபிடிக்கப்படுது ஆறு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் மேற்கொண்ட வழிகளை பின்பற்றுவதால தங்களுடைய விரதமும் முருகப்பெருமானின் அருளும் கிடைக்கும் இதனால் அனைவருக்குமே விரதத்தை தங்களுடைய வசதிக்கேற்ப அனுஷ்டித்து ஆன்மீக சாந்தியும் ஆன்மீக வளர்ச்சியும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையில் முருகப்பெருமானுக்குரிய விரதமாக தான் இந்த மகா கந்தசஷ்டி விழா விரதம் இருக்கு முருகனுக்குரிய விரதங்கள்ல மிக முக்கியமானதாக சொல்லப்படுது மாதந்தோறும் வரும் வளர்ப்பிறை தேய்பிரைகள்ல இருக்கக்கூடிய சஷ்டி திதிகள் வந்தாலுமே ஐப்பசி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டியே கந்தசஷ்டி என அழைக்கப்படுது இதனை மகா கந்தசஷ்டி என்னும் அழைக்கிறாங்க முருகன் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்ப்பிறை பிரதமை திதியில தொடங்கி சப்தமி திதியிலான ஏழு நாட்கள் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட வேண்டும் சஷ்டி என்று சூரசம்காரத்தை தரிசித்த பிறகு சப்தமி திதியில நடக்கக்கூடிய முருகனின் திருக்கல்யாணத்தையும் தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் சிலர் சஷ்டி வரை மட்டுமே விரதம் இருப்பது வழக்கம் திருச்செந்தூர்ல இந்த ஆண்டுக்கான கந்த சஷ்டி விழா தொடங்கியது அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்காரம் நடைபெற இருக்கு கந்தசஷ்டி விரதம் இருப்போர் அது மட்டும் இல்லாமல் விரதத்தை தொடங்கி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்குவாங்க காப்பு கட்டுவோர் காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக காப்பு கட்டி கொண்டு விரதத்தை தொடங்கி விடுவாங்க இருபத்தி எட்டாம் தேதி வரை அனுஷ்டிக்க வேணும் சஷ்டி நாட்கள்ல மிளகு விரதம் இளநீர் விரதம் என பல உண்டு இவை ஏழு நாட்கள் கடைபிடிக்கப்படுவதாகும் விரதத்தின் போது காலையும் மாலையும் வீட்டில் முருகனின் முன் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் திருப்புகள் கந்தர் களி வெண்பா சண்முக கவசம் உள்ளிட்ட பாடல்களை பாடலாம் அதனுடன் கோவிலுக்கு சென்று வழிபாடும் நடத்தலாம் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என பலர் கூறி கேள்விப்பட்டிருக்கும் அதாவது குழந்தை பேரு இல்லாதவர்கள் சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை தங்கும் என்பது இந்த பழைமொழி எனவே முருகனே தங்களுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணி சஷ்டியில் பலர் விரதம் இருந்து குழந்தை பேரை பெற்றுவாங்க சஷ்டியில் விரதம் இருப்பவர்கள் மிர மிளகு விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என சொல்லப்படுது அதாவது முதல் நாளில் ஒரே ஒரு மிளகு தண்ணீர் குடித்து விரதத்தை தொடங்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது நாட்கள்ல இதுபோல செய்ய வேண்டும் இரண்டாவது நாட்களில் இரண்டு மிளகு தண்ணீர் மூன்றாவது நாட்களில் மூன்று மிளகு என ஒவ்வொரு நாளுமே மிளகின் எண்ணிக்கையை அதிகரித்து ஆறாவது நாட்களில் ஆறு மிளகு சாப்பிட்டு முருகனை வேண்டி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் திருச்செந்தூரில் பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த நிலாவின் முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் அடுத்த ஐந்து நாட்கள் ஊஞ்சல் சேவை நடைபெறும் இறுதியாக திருச்செந்தூருக்கு ஏராளமான பக்தர்கள் குவிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது இப்படி சிறப்புக்குரிய ஒரு விரதமாக தான் மகா கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுவதாக சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் எந்த வினையானாலும் கந்தனின் அருள் இருந்தால் வழி ஓடிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது ஆறு முகனுக்கு உரிய மிக முக்கியமானதாக சொல்லப்படுது கந்த சஷ்டி விரதம் குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனை குழந்தையாக அவதாரம் செய்வார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை இதை தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று பழமொழியாக கூறப்பட்டிருக்கு முசுகுந்த சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவரின் இவ்விரதம் பற்றி கேட்டறிந்தோர் கடைபிடித்து பெரும் பயன் அடைந்திருக்காங்க முனிவர்கள் தேவர்கள் உள்ளிட்ட பலருமே கடைபிடித்து விரதமிருவாக சொல்லப்படுது கந்தசஷ்டி தினமும் சூரசம்ஹாரம் வரை மிக ஏழா எளிமையான சைவ உணவனை குறைந்த அளவுல எடுத்துக்கொள்ளும்போது முருகனின் சிந்தனையில் விரதம் இருங்கள் அது மட்டும் இல்லாமல் கந்தசஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிடைக்க அருள் வேண்டும் என்று பிள்ளையாரிடம் மனதார வேண்டிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அடுத்தது உங்கள் வீட்டில் முருகனின் படம் அல்லது சிறிய முருகன் விக்கிரகத்தை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு கொண்டு ஆறு முகனை அகமூன்றி கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டுங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வசதிக்கு ஏற்பபடி சந்தனம் மஞ்சள் குங்குமம் ஜவ்வாது போன்றவற்றை முருகனின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு வைத்து நம்ம பூஜை செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது பொதுவா கந்தர் சரணம் முருக சரணம் கார்த்திகை பால சரணம் என உங்களுக்கு தெரிந்தபடி சரணங்களை சொல்லுங்கள் ஆறு என்ற எண் முருகனுடைய மிகவும் தொடர்புடையது அவனது திருமுகங்கள் ஆறு கார்த்திகை மாந்தர் அருவால் வளர்க்கப்பட்டவர் அவனது மந்திரம் ஆறிடத்து நமம் அது மட்டும் இல்லாமல் சஷ்டி என்பது வளர்ப்பிறை அல்லது தேய்பிரையின் ஆறாவது நாள் அதற்கு சஷ்டி விரதமாக இருக்கு இந்த திதிக்கு நாயகனாகும் இந்த திதியை குறித்த விரதத்திற்கு மிக முக்கிய தெய்வமாகவும் விளங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான் சுப்பிரமணியனுடைய மால மந்திரத்தில் சஷ்டி விரதம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்து ஐப்பசி மாத சஷ்டி திதியில்தான் என புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு இதை கொண்டாடும் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய தொடங்கி சஷ்டி வரையிலான நாட்கள் அனைத்து முருக விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கு இதிலிருந்து முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இந்த விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நாற்பத்தெட்டு நாட்கள் இருபத்தி ஓரு நாட்கள் பதினோரு நாட்கள் ஆறு நாட்கள் என பக்தர்கள் விரதம் இருந்திருப்பாங்க முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டுமோ திருமணமாகாதவர்களுக்கு இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க மிக அற்புதமான ஒரு விரதமாக தான் கந்தசஷ்டி விழா இருக்கு காலை மற்றும் மாலையில முருகனின் திருவுருவ படத்திற்கு பூ சந்தனம் குங்குமம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் காலையில பால் மற்றும் பழத்தை முருகனுக்கு நிவேதியமாக படைக்கலாம் சரணகோசம் நாம் எழுப்ப வேண்டும் அது மட்டும் இல்லாமல் மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நிகழும் இதனை தொலைக்காட்சி வாயிலாகும் அல்லது வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பார்வையிடலாம் விரதம் இருப்பவர்கள் சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு கட்டாயம் குளிக்க வேண்டும் பின்னர் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு ஆறு தீபங்கள் ஏற்றி வைத்து நெவேதியம் படைத்து வழிபட்டு விரதத்தை நாம் முடித்து கொள்ளலாம் எளிமையான நெவேதியம் படைக்க வேண்டும் என்றால் பால் மற்றும் பள்ளத்தை வைத்து நாம் விரதத்தை நிறைவு செய்யலாம் இல்லையென்றால் ஆறு வகையான சந்தனம் வைத்து முருகனுக்கு படைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது சர்க்கரை பொங்கல் சாதம் தயிர் சாதம் என பொருட்களை வைத்து நாம் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடுவது இன்னும் சிறப்பு ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் அது மட்டும் இல்லாமல் ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள் வரை சஷ்டியின் வரை நாட்களில் தானம் கொடுப்பது பால் மற்றும் ஏதாவது ஒரு உணவு வரை உங்களால் முடிந்தவற்றால் தானமாக கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம் ஏனே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே